80-20 ரூல் பற்றி உங்கள் எல்லாருக்குமே தெரியும்னு நினைக்கிறேன். இந்த 80-20 ரூல்னா என்ன அப்படின்னா, இந்த உலகத்தில் உள்ள 80% பணம் 20% மக்கள்கிட்ட தாங்க இருக்குது. மீதி இருக்கிற 20% பணம் தான் 80% மக்கள்கிட்ட இருக்கான். இந்த 80-20 ரூல் பணத்துக்கு மட்டும் இல்லை, எல்லாத்துக்குமே பொருந்தும். உதாரணத்துக்கு இப்போ ஒருத்தர் மளிகை கடை வச்சிருக்கிறார். அவர் கடையில் எவ்வளவோ பொருட்களை வச்சிருக்கிறார். ஆனால் அவருக்கு 80% லாபம் வெறும் 20% பொருட்கள்லேருந்து தான் கிடைக்குமா. பால், தயிர், ஜீனி போன்ற அத்தியாவசிய பொருட்கள்லேருந்து தான் அவருக்கு 80% லாபம் கிடைக்குமா. மீதமுள்ள பொருட்கள்லேருந்து வெறும் 20% லாபம் தான் கிடைக்குமா. அதே போல் இப்போ நீங்கள் நிறைய ட்ரெஸ் வச்சுருக்கலாம், ஆனால் ஒரு 20% ட்ரெஸ்ஸை தான் அடிக்கடி 80% யூஸ் பண்ணுவீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த மாதிரி இப்போ ஒருத்தர் ஒரு நிறுவனத்தை நடத்தக்கூடியவராக இருக்கலாம். அவருக்கு 80% லாபம் வெறும் 20% கஸ்டமர் கிட்ட இருந்து தான் கிடைக்குமா. மீதி 80% வாடிக்கையாளர்கள் கிட்ட இருந்து வெறும் 20% லாபம் தான் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரி 80-20 ரூல் எல்லாத்துக்குமே பொருந்தும். அப்போது ஒரு நிறுவனத்தை நடத்தக்கூடியவர் நமக்கு எந்த 20% வாடிக்கையாளர்கள் ரொம்ப முக்கியம்னு யோசிச்சு அவங்கள இன்னும் சிறப்பாக கவனித்து வந்தாங்கன்னா நம்முடைய லாபம் பெருகும். அதே போல் அந்த மளிகை கடைக்காரர் எந்த 20% பொருட்கள்லேருந்து நமக்கு அதிக லாபம் கிடைக்குது அப்படின்னு பார்த்தும் அதை மட்டும் அதிகமாக வாங்கி வச்சு மிச்ச பொருட்களை அளவாக வாங்கி வச்சிருந்தா அவருக்கு இன்னும் லாபம் அதிகரிக்கும். இந்த 80-20 ரூல் எல்லா விஷயத்துக்குமே பொருந்தும். நீங்கள் எந்த ஒரு விஷயத்தை எடுத்து பார்த்தாலும் இதை சரியாக பொருத்தி பார்க்கலாம். இருந்தாலும் இந்த ரூலை எப்படி நம்மளோட ஹெல்த்துக்கு பயன்படுத்துறது, இந்த ரூலை நம்ம எப்படி நம்மளோட ரிலேஷன்ஷிப்புக்கு பயன்படுத்துறது அப்படின்னு ஒவ்வொரு விஷயத்துக்கும் தனித்தனியாக இதோட ரூலை இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். ENNUVATHELLAM UYARVU. நான் உங்கள் JR. இந்த 80-20 ரூலை எப்படி நம்முடைய உடல் ஆரோக்கியத்துக்கு பயன்படுத்துறது அப்படின்னா, 80% எக்ஸசைஸ், 20% டயட். பொதுவாக என்ன சொல்லுவாங்க, டயட் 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 ரொம்ப முக்கியம்பா அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் 20% தான் டயட் முக்கியம், மீதி 80% எக்ஸசைஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம ஆரோக்கியமான உணவுகளை சாப்பிடணும், டயட் இருக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் முக்கியம்தான். ஆனால் அது வெறும் 20% தான். உங்கள் உடல் ஆரோக்கியம் என்பது 80% நீங்கள் எக்ஸசைஸ் பண்ணுறதுல தான் இருக்குது. ஒரு உதாரணம் சொல்கிறேன் பாருங்க. எங்கள் ஊரில் ஒரு விவசாயி இருக்காருங்க. அவர் அதிகபட்சம் பழைய சாதம் தான் சாப்பிடுவார். காலையில் நல்ல பழைய சாதம், மதியம் சுடு சாதம், நைட்டு இட்லி தோசை போன்ற விஷயங்கள். ஒரு 3 வேளைக்குமே அவர் அரிசி சாதம் தான் சாப்பிட்றாரு. ஆனால் அவருக்கு இன்னைக்கு வரைக்கும் பெருசாக சுகர்னோ வேற ஏதோ நோயோ எதுவுமே வந்ததில்லை. ஆனால் அந்த விவசாயி கடுமையாக வயலில் உழைக்கிறார். ஒரு நாளைக்கு வயலில் மட்டுமே ஒரு 7-8 கிலோமீட்டருக்கு மேலே நடப்பார். அது மட்டும் இல்லாமல் அதிகமான மூட்டைகளை சுமக்கிறார். அவரோட உடம்பை பார்த்தீங்க அப்படின்னா அப்படியே 6 பேக் வச்ச மாதிரி இருக்கும். ஆனால் அவர் எந்த டயட்டுமே ஃபாலோ பண்ணுறதில்லை. காலையில் பழைய சாதம் சாப்பிட்ற ஸ்டைலே அவ்வளவு சூப்பராக இருக்கும். தட்டு நிறைய சாதத்தை வச்சு மிகப்பெரிய உருண்டையா எடுத்து உருட்டி உருட்டி சாப்பிட்டுக்கிட்டே இருப்பார். அப்போ 20% தான் நம்ம என்ன சாப்பிட்றோம் அப்படிங்கிறத பொறுத்து. மீதம் 80% நம்ம உடல் உழைப்பு இருக்கணும், உடற்பயிற்சி இருக்கணும். நம்ம நல்ல உருப்படியான எக்ஸசைஸ் பண்ணோம் அப்படின்னா நம்மளுடைய உடல் ஆரோக்கியமாக இருக்கும். கடுமையான வேலை செய்யக்கூடியவங்களுக்கு மட்டும்தான்ப்பா இதெல்லாம் பொருந்தும் அப்படின்னு இல்லை. என்னுடைய இன்னொரு நண்பர் ஐடியில் தான் வேலை பார்க்குறாரு. அவர் ஒரு சைக்கிளிஸ்ட். மினிமம் ஒரு நாளைக்கு 8லேருந்து 10 கிலோமீட்டர் மேலே சைக்கிள் ஓட்டுவார். பொதுவாக கையில் ஆம்ஸ் இருக்கும், பார்த்துருப்பீங்க. ஆனால் அவருடைய கால்லே ஆம்ஸ் இருக்கும். அப்படி அவருடைய கால்கள் வந்து இரும்பு போல இருக்கும். சனி ஞாயிற்றுக்கிழமைகளில் இன்னும் அதிக தூரம் சைக்கிள்லேயே பயணம் செய்வார். ஆனால் ஒரு நாள் கூட அவர் டயட்டெல்லாம் இருந்து நான் பார்த்ததே இல்லை. அவரோட பாடி அப்படியே சிக்ஸ் பேக் பாடி போல் சூப்பராக இருக்கும். எந்த ஒரு டயட்டும் இல்லாமல் அவருக்கு பிடித்த உணவுகளை பிடித்த நேரத்தில் வாங்கி சாப்பிடுவார். ஆனாலும் அவருடைய பாடி ஆரோக்கியமாகவே இருக்குது. அவருக்கு எந்த நோயும் இல்லை. சிக்ஸ் பேக் போல் அவருடைய உடம்பு இருக்குது. அதற்கு காரணம் அவர் சைக்கிள் ஓட்டுவது மட்டும்தான். இந்த மாதிரி வெறும் டயட்டு மட்டுமே நிறைய பேர் ஃபாலோ பண்ணி உணவு கண்ட்ரோலாக இருக்கணும், இவ்வளோ கலோரிஸ் தான் சாப்பிட்ணும், அப்படி இருந்தாலே நம்ம ஆரோக்கியமாக இருந்துடலாம் அப்படின்லாம் நினைக்கிறாங்க. ஆனால் இந்த டயட்டுங்கிறது வெறும் 20% மட்டும்தான். நீங்கள் தொடர்ந்து எக்ஸசைஸ் பண்ணணும். எக்ஸசைஸ் பண்ணால் தான் உங்கள் உடல் ஆரோக்கியமாக இருக்கும். அதனால் நல்ல உணவுகளை சாப்பிடுங்க, ஆரோக்கியமான உணவுகளை சாப்பிடுங்க. அதே நேரம் ஒரு நாள் கூட தவறாமல் உடற்பயிற்சி பண்ணுங்க, எக்ஸசைஸ் பண்ணுங்க. அப்போ தான் உங்கள் ஆரோக்கியம் மேம்படும். ரெண்டாவது பாயிண்ட்டு ரிலேஷன்ஷிப். ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப்பை எப்படி மெயின்டைன் பண்ணுறது? 80% கிவிங், 20% ரிசீவிங். அதாவது ஒரு ஆண் பெண் ரிலேஷன்ஷிப் மட்டும் நான் சொல்லலை, பொதுவாக சொல்கிறேன். நல்ல நண்பர்களோட எப்படி ரிலேஷன்ஷிப் மெயின்டைன் பண்ணுறது, உங்களுடைய சகோதர சகோதரிகள் கசின்களோட எப்படி நல்ல ரிலேஷன்ஷிப் மெயின்டைன் பண்ணுறது அப்படின்னு எல்லாருக்குமே இது பொருந்தும். 80% வந்து அவங்களுக்கு நம்ம அன்பை கொடுக்கணும். அவங்க கிட்ட இருந்து நம்ம வெறும் 20% அன்பு தான் எதிர்பார்க்கணும். ஏன் சொல்லப்போனால் எந்த ஒரு எதிர்பார்ப்புமே இல்லாமல் மற்றவர்கள் மேலே அன்பு செலுத்துங்க. அதாவது உங்களுக்கு பிடிச்சவங்க உங்கள் மேலே அன்பு செலுத்துவதை விட நீங்கள் அவர்கள் மேலே செலுத்தக்கூடிய அன்பு அதிகமாக இருக்கணும். அவங்க கிட்ட இருந்து எதுவுமே எப்பயும் நீங்கள் எதிர்பார்க்கவே கூடாது. பதிலுக்கு அவங்களும் அன்பாக இருக்கணும் அப்படின்னு கூட நீங்கள் எதிர்பார்க்கக்கூடாது. 80% நம்ம கிவிங் சைடில் தான் இருக்கணும், 20% தான் ரிசீவிங் சைடில் இருக்கணும். இதனால் எந்த ஒரு தவறுமே கிடையாது. இப்படி எல்லார்கிட்டையுமே நம்ம அன்பாக இருந்தோம் அப்படின்னா எல்லாரோடையும் நமக்கு நல்ல ரிலேஷன்ஷிப்பு இருக்கும். எல்லாருமே ஒரு காலகட்டத்தில் நம்ம மேலே ரொம்ப ரொம்ப அன்பாக இருப்பாங்க. அதனால் 80% கிவிங் சைடில் இருங்க, 20% தான் நீங்கள் ரிசீவிங் சைடில் இருக்கணும். மூணாவது பாயிண்ட்டு டாக்கிங். அதாவது நல்லா பேசுறது எப்படி? 80% லிசனிங், 20% ஸ்பீக்கிங். அதாவது நீங்கள் ஒரு சிறந்த பேச்சாளனா மாறணும். நீங்கள் பேசக்கூடியதை மற்ற எல்லாரும் கேட்கணும் அப்படின்னா முதல்ல நீங்கள் மற்றவங்க பேசக்கூடியதை காது கொடுத்து கேட்கணும். 80% மற்றவங்க என்ன பேசுகிறாங்க அப்படிங்கிறத நீங்கள் கேட்டால் தான் உங்களால் ஒரு சிறந்த பேச்சாளனாக மாற முடியும். பேச்சாளனாக மாறணும் அப்படின்னா மேடையில் பேசுறதை மட்டும் நான் சொல்லலை, சக மனிதர்கள் கிட்ட நீங்கள் பேசும்போது உங்களுடைய பேச்சு இன்னும் சிறப்பாக இருக்கணும். நீங்கள் ஒரு விஷயம் சொன்னாலும் அது நச்சுன்னு எல்லாருக்கும் புரியணும். அப்படின்னா முதல்ல மற்றவங்க சொல்கிறத நீங்கள் காது கொடுத்து கேளுங்க. இன்னும் தெளிவாக சொல்லணும்னா, இப்போ நீங்கள் இந்த பட்டிமன்றம்லாம் பார்த்துருப்பீங்கல்ல, அதில் இந்த பட்டிமன்றம் ராஜா அவர்கள் பேசுகிறத பார்த்துருக்கீங்களா? அவர் பொதுவாக எதிர்த்தரப்பினர் என்ன பேசுகிறாங்க அப்படிங்கிறத கேட்டுட்டு அதிலிருந்தே பாயிண்ட்ஸ் எடுத்து பதிலடி கொடுப்பார்.
அவராக சொல்ல வந்த விஷயங்களே ஒரு 2-3 விஷயங்கள் தான் இருக்கும். ஆனால் எதிர்த்தரப்பினர் சொன்ன விஷயங்களுக்கு பதிலடி கொடுக்கக்கூடியதாக தான் 80% இருக்கும். மீதி அவருடைய பேச்சு 20% தான் இருக்கும். அதனால தான் அவர் இன்னும் சிறந்த பேச்சாளராக இருக்கிறாரு. ஆனால் இப்போ நீங்களே ஒரு பட்டிமன்றத்தில் போய் பேச போகிறீங்க, நீங்கள் தான் வந்துட்டு ஒரு மேடையில் பேச போகிறீங்க அப்படின்னா எப்படி இருக்கும்? நம்ம என்ன பேசணும் அப்படின்றதுல மட்டும்தான் நம்ம ஆர்வமாக இருப்போமே தவிர மற்றவங்க என்ன சொல்ல வர்றாங்க அப்படிங்கிறத நம்ம காது கொடுத்து அவ்வளோவா கேட்க மாட்டோம். எல்லா இடத்துலையுமே நம்ம இப்படி தான் பண்ணுறோம். நமக்கு தெரிஞ்ச விஷயங்களை நம்ம உளறிக்கிட்டே இருக்கமே தவிர்த்து மற்றவங்க சொல்கிறத காது கொடுத்து கேட்கறதே இல்லையா? இப்படி பண்ணோம் அப்படின்னா நம்மளால் ஒரு சிறந்த பேச்சாளனாக மாறவே முடியாது. மற்றவங்க என்ன சொல்ல வராங்க அப்படின்னு கேளுங்க. லிசனிங் ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்போ தான் நீங்கள் ஒரு சிறந்த பேச்சாளராக மாற முடியும். அப்போது நல்லா பேசணும் அப்படின்னா 80% லிசனிங், 20% டாக்கிங். நாலாவது பாயிண்ட்டு அச்சீவிங். அதாவது எந்த ஒரு விஷயத்தையும் அச்சீவ் பண்ணுறதுக்கு 80-20 ரூலை எப்படி பயன்படுத்தணும் அப்படின்னா 80% பிளானிங், வெறும் 20% தான் டூயிங் ஆர் எக்ஸிக்யூட்டிங். எந்த ஒரு விஷயத்தை நீங்கள் அடையணும்னு நினைக்கிறீங்களோ அதை நீங்கள் எப்படி அடைய போகிறீங்க அப்படின்ற ஒரு தெளிவான திட்டம் உங்ககிட்ட இருக்கணும். என்ன பண்ணணும் என்ன பண்ணக்கூடாது அப்படின்ற ஒரு தெளிவான திட்டம் இருந்தது அப்படின்னா நீங்கள் ஈஸியாக எந்த ஒரு விஷயத்தையும் அடையலாம். அந்த காலத்தில் போர்கள்லாம் நடக்கும் இல்லையா, அந்த போரில் நம்ம எப்படி ஜெயிக்க போகிறோம் அப்படின்னு வியூகங்கள் வகுப்பாங்க, திட்டங்கள் வகுப்பாங்க. அந்த மாதிரி 80% திட்டங்கள் சரியாக இருந்தது அப்படின்னாலே அந்த போரில் ஈஸியாக ஜெயிச்சிடலாம். உதாரணத்துக்கு ஒரு போரில் ஜெயக்கொடி அணியில் ஒரு 1,00,000 போர் வீரர்கள் இருந்தாங்க. ஆனால் கிள்ளிவளவன் அப்படின்ற அவனுடைய எதிர்ப்படையில் வெறும் 20,000 படை வீரர்கள் தான் இருந்தாங்க. இந்த போரில் யார் ஜெயிச்சிருப்பாங்க நீங்கள் நினைக்கிறீங்க? 1,00,000 படை வீரர்கள் இருந்த அந்த ஜெயக்கொடி அணி தோத்து போச்சு. வெறும் 20,000 படை வீரர்களே கொண்ட கிள்ளிவளவன் அணி தான் ஜெயிச்சது. இதற்கு என்ன காரணம் அப்படின்னா கிள்ளிவளவன் கிட்ட தெளிவான திட்டம் இருந்தது. எதிரிகளை எப்படி தாக்க போறோம், என்ன பண்ணணும், என்ன மாதிரியான வியூகங்களை வகுக்கணும் அப்படின்ற ஒரு திட்டம் இருந்தனால ஈஸியா அவனால ஜெயிக்க முடிஞ்சது. இதே மாதிரி நிறைய போர்க்கதைகள் இருக்குங்க. வெறும் கம்மியான படை வீரர்களை வச்சு எப்படி மிகப்பெரிய போர்களை ஜெயிச்சாங்க அப்படின்ற போர்க்கதைகள், போர் வியூகங்கள், இதை பற்றிலாம் நான் இன்னொரு நாள் சொல்கிறேன். இதே மாதிரி தான் நம்ம வாழ்க்கையிலையும் நம்ம எந்த ஒரு விஷயத்தை அடையணும்னு நினைக்கிறோமோ அது எப்படி அடைய போகிறோம் அப்படின்ற தெளிவான ஒரு திட்டம் உங்ககிட்ட இருந்தது அப்படின்னா ஈஸியாக ஜெயிக்கலாம். 80% பிளானிங் தான் முக்கியம், வெறும் 20% தான் டூயிங் ஆர் எக்ஸிக்யூட்டிங். அஞ்சாவது பாயிண்ட்டு லேர்னிங். அதாவது புது புது விஷயங்களை கற்றுக்கிறதுக்கு எப்படி இந்த 80-20 ரூலை பயன்படுத்தணும் அப்படின்னா 80% அண்டர்ஸ்டாண்டிங், 20% தான் லேர்னிங். அதாவது இப்போ நீங்கள் ஒரு புக்கு படிக்கிறீங்க, அந்த புக்கில் என்ன சொல்ல வராங்க அப்படிங்கிறத வெறும் 20% தான் நீங்கள் ரீட் பண்ணுறது மூலமாக கற்றுக்க முடியும். 80% அதை நீங்கள் சரியாக எப்படி உள்வாங்கிக்கிறீங்க, எப்படி புரிஞ்சுக்கிறீங்க அப்படிங்கிறதுல தான் இருக்குது. ஒரே புத்தகம் எல்லாருக்கும் ஒரே மாதிரியான அனுபவத்தை கொடுக்காது. அந்த புத்தகம் உங்களுக்கு எந்த அளவுக்கு புரியுது அப்படிங்கிறத பொறுத்து தான் உங்களால் அந்த புத்தகத்திலேருந்து சில விஷயங்களை கற்றுக்க முடியும் இல்லையா? இது எல்லா விஷயத்துக்குமே பொருந்தும். ஒரு விஷயத்தை நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறோம் அப்படிங்கிறத பொறுத்து தான் 80% நம்ம கற்றுக்கொள்ள முடியும். உதாரணத்துக்கு இப்போ இந்த 80-20 ரூல் பற்றி நான் சொல்கிறேன். இது ஒரே வீடியோ தான். ஆனால் இந்த வீடியோவை பார்க்கக்கூடிய ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான புரிதலை இந்த வீடியோ கொடுக்கும்.
இந்த பாயிண்ட்டை நீங்கள் எப்படி அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறீங்க அப்படிங்கிறத பொறுத்து தான் உங்கள் வாழ்க்கை மேம்படும். இந்த 80-20 ரூலை நம்ம எப்படி நம்ம வாழ்க்கையில் பயன்படுத்தலாம், இதை எப்படி பயன்படுத்தினா நம்ம வாழ்க்கை இன்னும் மேம்படும் அப்படின்னு நீங்கள் சரியாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா இதை பயன்படுத்துவது இன்னும் ஈஸியாக இருக்கும். இந்த வீடியோ மட்டுமே நான் சொல்லலை, எந்த ஒரு புது விஷயத்தை நீங்கள் கற்றுக்கிறதா இருந்தாலும் அதில் என்ன சொல்ல வராங்க அப்படின்னு நீங்கள் ஒரு தடவை அதை தெள்ள தெளிவாக புரிஞ்சுக்க ட்ரை பண்ணீங்க அப்படின்னா அந்த விஷயம் உங்களுக்கு தெள்ள தெளிவாக புரியும். 80% நம்ம சரியான விஷயங்களை சரியாக புரிஞ்சுக்கிறோமா, சரியாக உள்வாங்கிக்கிறோமா, அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறோமா அப்படிங்கிறதுல தான் இருக்குது. மீதி 20% தான் நம்ம கற்றுக்கிறதோ ரீடிங்கோ லேர்னிங்கோ தான். ஸோ 80% அண்டர்ஸ்டாண்டிங், 20% லேர்னிங். இப்போதைக்கு ஹெல்த், ரிலேஷன்ஷிப், லேர்னிங் இது போன்ற விஷயங்களில் இந்த 80-20 ரூலை நம்ம எப்படி பயன்படுத்துறதுன்னு பார்த்தோம். இது போல் இன்னும் வேறு சில டாப்பிக்கில் இந்த 80-20 ரூலை எப்படி பயன்படுத்தணும் அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, உங்களுக்கு ஏதாவது ஒரு டாப்பிக்கில் சந்தேகமாக இருந்தது அப்படின்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள், நான் அதற்கு ரிப்ளை பண்ணுறேன். இப்போது இந்த 80-20 ரூலை எப்படி சிம்பிளாக நம்ம வாழ்க்கைக்கு தினமுமே பயன்படுத்துறது அப்படின்னு ஒரு உதாரணம் சொல்கிறேன். ஒரு நாளில் காலையில் எழுந்ததும் நம்ம இன்றைக்கி என்னென்ன வேலைகள் பார்க்கணும் அப்படின்னு ஒரு லிஸ்ட்டை ரெடி பண்ணுங்கள். 10 வேலைகள் இருக்குது அப்படின்னா அதில் 2 வேலைகள் தான் ரொம்ப ரொம்ப முக்கியமான வேலையாக இருக்கும். அந்த 2 வேலை தான் உங்களுக்கு 80% உபயோகமான வேலையாகவும் இருக்கும். அந்த 2 வேலை எது அப்படின்னு பார்த்து அதை முதல்ல செய்ய ஆரம்பிச்சிட்டிங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கை ஒவ்வொரு நாளும் அடுத்த கட்டத்துக்கு முன்னோக்கி போய்கிட்டே இருக்கும். இது போல் நம்ம பண்ணக்கூடிய ஒவ்வொரு விஷயங்கள்லையுமே இந்த 80-20 ரூலை எப்படி பயன்படுத்துறது அப்படின்னு யோசிங்க. இப்போது இந்த 80-20 ரூல் உங்களுக்கு இன்னும் தெளிவாக புரிஞ்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். இது போல் பல நல்ல பதிவுகளை தொடர்ந்து பார்க்க நம்ம ENNUVATHELLAM UYARVU சேனலை பார்த்துக்கிட்டே இருங்க. ட்ரீம் பிக், அச்சீவ் பிக், ENNUVATHELLAM UYARVU.